அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம். கிரகநிலை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைஞ்சிருக்கு. வீடு, மனை, வாகனம் தொடர்பான இடங்களில் நீங்கள் அனுகூலமான நிகழ்வுகளை நடக்கக்கூடியதாகும். திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் அனுகூலமாக உண்டு. கடன், வழக்கு, எதிரி ஆகிய வகையில் இருந்து வந்த எதிர்ப்புகள் சமரச பேச்சுக்களால் உங்களுடைய ஒரு சூழ்நிலை நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து ஆலோசனைகளை வழங்கி குடும்பத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான நிலை கொண்டு வாருங்கள். தந்தை வழி உறவினர்கள் அளவான முறையில் உறவு வைத்து கொள்ளக்கூடியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். செய்தொழில் முன்னேற்றம், ஆதாயமும் கண்கூடவே உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்நிலைகள் மாறி மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுடைய பணி வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அரசு சுற்றுலாத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளுடன் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை உயரப் பெறுவாங்க. தொழில் அதிபர்கள் சிறந்த முறையில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெறக்கூடியதாகும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. பொதுவாக அனைத்து தொழிலதிபர்களுக்குமே நல்ல நிலைக்கு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் சக ஊழியர்களின் மறைமுகமான நெருக்கடிக்கு உள்ளாவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாகவே இருக்கு. தைரியமான குணங்களுடன் நீங்கள் பணி செய்வதால் மட்டுமே உங்களுடைய வேலைகளில் இருக்கக்கூடிய இடையூறுகளை எதிர்கொள்ள முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் சிறப்பான பலன்களை காணலாம். கல்வி ஆண்டில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருந்தால் படிப்பில் சாதனைகளை நீங்கள் புரியலாம். உங்களின் கவனம் படிப்பை விட்டு சிதறாமல் பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று காலையில் மூன்று முறை வலம் வர வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக விருச்சிக ராசியில் சூரியன் மூன்று நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இன்பமும் துன்பமும் இணைந்து உங்களுடைய தோள்களில் அமர்ந்திருக்கின்ற வாரம் அப்படின்னு சொல்லலாம். நடக்காது என்று நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். எளிதாக நடந்துவிட்டது என்று திட்டமிட்ட செயல் இடையூறுகளை நீங்கள் ஏற்படுத்தும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலுக்கு சாதகமானதாக அமையும். புதிய தொழில் முனைப்பு காட்டலாம். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். திட்டமிட்டு திருமணங்கள் தள்ளி போகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை அதிகரித்து நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. புரிந்து நடந்து கொண்டால் பிரிவினை வராது. புதன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. கூட்டு தொழில் அமோக லாபம் தரக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு தடையில்லாமல் வருமானம் கிடைக்கும். குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக ஏக்கத்தோடு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இனிமையான பேச வேண்டியது ரொம்பவும் நல்லது. இனிமையாக பழக வேண்டியதும் எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சனி நான்காம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய முயற்சிக்கு முற்றுக்கட்டைகள் துணிவோடு நீங்கள் முடித்து எடுக்கக்கூடியதாகவும், ராகு ஐந்தாம் இடத்துல இருப்பதால உங்களுடைய கையிருப்பு கூடக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆலய தரிசனம் மேற்கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு ஆழமான மன உணர்வுகளையும் ஆராய்ச்சி நோக்கில் எந்த ஒரு விஷயத்தையுமே புரிந்து கொள்ளும் தன்மையுடைய உங்களுக்கு இந்த காலகட்டம் மனதில் பல்வேறு எதிர்கால திட்டங்கள் உருவாகலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை எப்படியோ வரவுகள் வந்து செலவுகளை நீங்கள் சமாளிப்பீங்க. தொழில்துறையில வியாபாரிகள் தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை ஏற்படுத்தி வெற்றி பெறுவாங்க. உத்தியோகர்கள் மனதில் எதிர்பார்த்திருந்த நல்ல ஒரு விஷயங்களை கையில் வந்து சேரக்கூடியதாகும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக படித்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு விஷயங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல், தலைவலி மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலுமே அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பால், பழம், இளநீர் போன்றவற்றை நீங்கள் வாங்கி தருவது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு குடும்ப வருமானம் ஒரு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் கிடைப்பதால தாமதம் ஏற்படாமல் நீங்கள் சிலருக்கு திருமண முயற்சிகள் பலிதாகக்கூடியதாகவும், ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணை வழி நீங்கள் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கலாம். புதிய வியாபாரம் தொடங்க இருப்பவர்களுக்கு இந்த வாரம் தொடங்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான ஒரு வாரமாக இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் பணிகளை பொறுப்பாக செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதும் ரொம்பவும் நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாக்கு வன்மை ஓங்கும். வாகன வசதி, நற்கல்விகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் நீங்கள் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை ஆகியவை உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சுப காரியங்களுக்கிடையே வீடு உங்களுக்கு விழா கோலம் போகணும். சந்ததி விருத்தி ஏற்படும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருது கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வேகம் பிறக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். பிறர் மேல் இரக்கம் காட்டக்கூடிய தான தர்மங்கள் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. உங்களுக்கு ஓரளவு பண வரவு இருக்கும். சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்க குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம், எதிர்பார்த்த பண வரவு ஆகியவை கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாகும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி பொங்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய புதிய முயற்சிகள் அதிக ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.